குருவுடைய பார்வை பலத்தினால் நிறைய பேருக்கு வந்து மற்றவங்களுக்காக, குடும்பத்திற்காக நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய கடன் எல்லாமே க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள். சக்கரை வட்டிக்கு வாங்கியிருக்கோம், கந்து வட்டிக்கு வாங்கியிருக்கோம், இந்த மொபைல் ஆப்பில் வந்து ஒரு லோன் கொடுக்குறாங்க, அதெல்லாம் வந்து ஜாலியாக வாங்கிட்டு என்ஜாய் பண்ணுறேன்னா அதெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதில் என்னென்னா, ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய ராகுவும் சரி, அதுக்கு திரிகோணத்தில் உட்காந்துருக்கக்கூடிய குருவும் சரி, விபரீதமான ஆசைகளை தூண்டும். நீ சண்டை போடு, நீ சண்டை போட்டால் ஜெயிச்சிருவ அப்படின்னு எவனாவது உசுப்பி எடுத்துட்டான்னா அதை கண்டு நீங்கள் அப்படியே வெறி கொண்டு போய் சண்டை போட்டிங்கன்னா பஞ்சராகி போயிடும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, சண்டை, பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்ததுன்னா டீசெண்டாக வந்து உட்காந்து பேசி முடிச்சுக்கிறது நல்லது. இல்லை இல்லை நான் சண்டை போட்டேன் அவன் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமாக ட்ரை பண்ணினா பத்து லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து சண்டை போடுறீங்கன்னா நீங்கள் வந்து ஒம்போதரை லட்ச ரூபா அதுக்கு வந்து அட்வொகேட் ஃபீஸ் கொடுப்பீங்க. ஐம்பதாயிரம் ரூபா வாங்குறதும் ஒன்று தான், வாங்காமல் இருக்கிறதும் ஒன்று தான். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொதுவாக. வயிறு சம்பந்தப்பட்ட, அதுவும் கால் பிளாடர், அதே மாதிரி ஜீரண உறுப்புகளில் நிறைய பிரச்சனைகள் வரக்கும், கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் டிசீசஸ் அதில் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த டைமில் வந்து லைட்டாக குடலை அடைச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் நம்ம செல்ஃப் அனிமான்னு சொல்லுவோம், அதெல்லாம் கொடுத்து கிளியர் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓன்லி டில் ஜூன் வரைக்கும் தான், அதுவும் மெயினாக ஏப்ரல் வரைக்கும் தான். ஏப்ரலுக்கு அப்புறம் வேற லெவலில் இருக்கும். ஏப்ரலுக்கு அப்புறம் டைரக்டா குருவுடைய பார்வை திரிகோணத்தில் உட்கார்ந்துருக்கூடிய சனி கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வைப்பார். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வீட்டில் நல்ல காரியங்கள் உங்களுக்கே நடக்கும், யாருக்கோ சொல்லல.